Life astrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதன் பெயர்ச்சினால் இந்த மூணு ராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. ஜோதிடத்தில் சந்திரனுக்கு அதி அடுத்தபடியாக குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர் அப்படின்னா அது புதன் தாங்க. இந்த புதன் கிரகத்தில் இளவரசனாக கருதப்படுறாரு அப்படின்னா இவர் புத்திசாலித்தனம், பேச்சு, வியாபாரம், பரபரப்பு இது எல்லாத்துக்குமே காரணங்களாக கருதப்படுறாரு. இவர் மிதுனம், கன்னி ராசிகளோட அதிபதியாக சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட புதன் தற்போது தனது சொந்த ராசியான கன்னி ராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில் அக்டோபர் மாதத்தில் இரண்டு மூன்று ராசிகளை மாற்றியும் உள்ளாருங்க. அதில் முதலாவதாக அக்டோபர் பத்து ஆறாம் தேதி புதன் துலாம் ராசிக்கு, இரண்டாவதாக அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசிக்குமே செல்ல போகிறாருங்க. இப்படி ஒரே மாதத்தில் இரண்டு முறை ராசியை மாற்றுவதனால அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே இருக்குங்க. குறிப்பாக மூணு ராசிக்காரங்களோட அதிர்ஷ்டம் பிரகாசித்து தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்க போகிறதுங்க. இப்போது அக்டோபரில் இரண்டு முறை நிகழக்கூடிய புதன் பெயர்ச்சினால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முதல் ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க. புதன் பெயர்ச்சினால் துலாம் ராசிக்காரவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தொழிலில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும், ஒரு முடிவுக்கும் வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நிதி நிலைமை நன்மைகள் கிடைக்கும். அவ்வப்போது எதிர்பாராத பணவரவை பெறக்கூடும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க. இந்த மாதத்தில் உங்களோட பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். இது மற்றவர்களை ஈர்க்கும் வகையிலையும் உங்களுக்கு அமையுங்க. அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு புதன் பெயர்ச்சினால் அக்டோபர் மாதத்தில் நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் காண்பீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முடிவுகள் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு புதன் பெயர்ச்சினால் அக்டோபரில் வேலை வியாபாரத்தில் சிறப்பாக வெற்றி கிடைக்கும். தொழில் எதிர்பாராத முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களோட நீண்ட நாள் கடின உழைப்புகளுக்கு பலன் கிடைக்கும். இந்த மாதத்திலேயே கிடைக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவாங்க. புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. பணிபுரியிறவங்களுக்கு புதிய வேலை தேடி வரும். வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.